ஊர்களின் மருவு பெயர் SHORTCUT பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மண்ணை, மண்ணை மன்னார்குடி, மண்ணை மன்னார்குடி. SHORTCUT வந்து மன்னர் குடிச்சிட்டு மண் சாப்பிட்றாரு, மன்னர் குடிச்சிட்டு மண் சாப்பிட்றாரு. மண்ணைனா மன்னார்குடி. நெக்ஸ்ட்டு மயிலை மயிலாப்பூர், மயிலை மயிலாப்பூர். இந்த லையை வச்சுக்கலாம். லைனா இங்கிலீஷில் இந்த லை பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த லை வச்சுக்கலாம். மயில் லை பண்ணிட்டா பூர், பூர்னு வர்ற இடத்துலலாம் பூரின்னு வச்சுக்கலாம். மயில் லை பண்ணிட்டா பூரி சாப்பிட்டேன்னு, மயில் லை பண்ணிட்டா பூரி சாப்பிட்டேன்னு. மயிலாப்பூர் மயிலை. சைதை சைதாப்பேட்டை. தை வருதா தை மாதம் வச்சுக்கலாம். தை வர்ற இடத்துலனா தை மாதம்னு வச்சுக்கலாம். சைதை சைதாப்பேட்டை. நான் தை மாதம் சைதாப்பேட்டை போனேன், தை மாதம் சைதாப்பேட்டை போனேன். தை வர இடத்துலனா தை மாதம்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உதகமண்டலம் உதகை ஊட்டி. கை வர இடத்துலலாம் கை, நம்ம கை வச்சுக்கலாம். ஸோ மண்டல பூஜை அப்போ கையால் எனக்கு ஊட்டி விட்டாங்க, மண்டல பூஜை அப்போ கையால் எனக்கு ஊட்டி விட்டாங்க. உதகமண்டலம் உதகை ஊட்டி. நெக்ஸ்ட்டு ஆறுகாடு, ஆறுகாடு ஆற்காடு. ஆறுன்னு வந்திருக்கு பாருங்கள், ஆறு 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 ஓடு இல்லைங்க, ஆறு. என்ன எழுது? ஆற்காடு. யாரோட காட்டில் ஆறு ஓடுது? ஆற்காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். யாரோட காட்டில் ஆறு ஓடுது? ஆற்காடு. நெக்ஸ்ட்டு நாமக்கல் ஆரைக்கல், ஆரைக்கல் நாமக்கல். நாமக்கட்டியை உரைக்கிறதுக்கு ஒரு கல் வச்சுருப்போம். கல்லில் வந்து அரைச்சி நாமக்கல் நாமம் பூசுகிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நாமம் பூசுறதுக்கு கல்லால் அரைக்கிறோம், கல்லால் அரைச்சி நாமம் பூசுகிறோம். அப்போ ஆரைக்கல் நாமக்கல். கருவூர் வஞ்சி கரூர்னு நம்மளுக்கு தெரியும். கருவூர் வஞ்சிங்கிறது கரூர்னு நம்மளுக்கு தெரியும். குன்றூர்னா குன்னூர், குன்றூர் குன்னூர். இந்த ரூ வந்து நூவா மாதிரி இருக்குது. குன்றூர் குன்னூர். அடுத்தது குளிர்தண்டலை குளித்தலை, குளிர்தண்டலை குளித்தலை. தலைக்கு குளிக்கலைன்னா தண்டனை கொடுத்துருவாங்க, தலைக்கு குளிக்கலைன்னா தண்டனை கொடுத்துருவாங்க. குளிர்தண்டலை குளித்தலை. நெக்ஸ்ட்டு கோடலம்பாக்கம், கோடலம்பாக்கம் கோடம்பாக்கம், கோடலம்பாக்கம் கோடம்பாக்கம். இந்த லா வந்து கட்டாயிருக்கு, கோடம்பாக்கம்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு சின்னத்தறிப்பேட்டை சிந்தாதிரிப்பேட்டை, சின்னத்தறிப்பேட்டை சிந்தாதிரிப்பேட்டை. சின்ன தறி போட்டிருக்கிறவங்க சிந்தாமல் பேட்டைக்கு எல்லா பொருளையும் கொண்டு போனாங்க. சின்ன தறி போட்டிருக்கிறவங்க சிந்தாமல் எல்லா பொருட்களையும் பேட்டைக்கு கொண்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு செங்கல்பட்டு. செங்கல்பட்டுக்கு கையில் செங்கல் பட்டுருச்சு, அந்த இடத்துல கழுநீர் ஊற்றி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோ. கையில் வந்து செங்கல் பட்டுருச்சு, அதனால் அது கழுநீர் ஊற்றி அந்த கையை வந்து வாஷ் பண்ணிக்கோ. செங்கழுநீர் பட்டு செங்கை செங்கல்பட்டு. செங்கழுநீர் பட்டு செங்கை செங்கல்பட்டு. நெக்ஸ்ட்டு திரு ஆவினன்குடி பழனி. பழனியில் போய் ஆவின் பால் குடித்தேன். பழனியில் போய் ஆவின் பால் குடித்தேன். நெக்ஸ்ட்டு திருத்தணிகை. திருத்தணிகை திருத்தணி. திருத்தணி கோயில் போய் தண்ணி வந்து கையால் குடித்தேன். திருத்தணியில் போய் தண்ணி, தண்ணினா தண்ணி கையால் குடித்தேன். திருத்தணி போய் தண்ணி கையால் குடித்தேன். நெக்ஸ்ட்டு தகடூர் தருமபுரி. புரினா பூரின்னு வச்சுக்க சொன்னேன். தர்மம் பண்ணேன் பூரி தகடு கிடச்சிது எனக்கு. தர்மம் பூரி தர்மம் பண்ணேன் தகடு கிடச்சிது. தகடூர் தருமபுரி. அடுத்தது புதுகை புதுக்கோட்டை. புதுக்கை கையால் தான் நம்ம புதுசாக கோட்டை கட்ட முடியும். கை யூஸ் பண்ணி தான் நம்ம புதுசாக கோட்டை கட்ட முடியும். அதனால் புதுக்கை கைன்னு வந்து வரும் புதுக்கோட்டை. நெக்ஸ்ட்டு தஞ்சை தன்செய்யூர் தஞ்சாவூர். தஞ்சை தன்செய்யூர் தஞ்சை தன்செய்யூர் தஞ்சாவூர். தஞ்சம் புகுந்தவன். தஞ்சம் புகுந்தவன் சைனா சைகைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தானே எல்லாம் செஞ்சுக்குவேன்னு சைகை காமிக்கிறான். தஞ்சாவூர்னா தஞ்சம் புகுறது. தஞ்சம் புகுந்தவன் தானே எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன்னு சைகை காமிக்கிறான். சைனா சைகை. தஞ்சம் புகுந்தவன் தானாக எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன்னு சைகை காமிக்கிறான். நெக்ஸ்ட்டு திருச்சி திருச்சிராப்பள்ளி. உதகை உதகமண்டலம் ஊட்டி. மண்டல பூஜையப்ப கையால் ஊட்டி விட்டாங்க. மண்டல பூஜையப்ப கையால் ஊட்டி விட்டாங்க. உதகை உதகமண்டலம் ஊட்டி. நெக்ஸ்ட்டு கோவை கோயம்புத்தூர். கோவை கோயம்புத்தூர். புத்துக்கு கோவக்காய் குழம்பு வெய் வெய். கோவக்காய் குழம்பு புத்துக்கு வெய். நெக்ஸ்ட்டு நாகை நாகப்பட்டினம். கையால் நாகப்பாம்பு பிடிச்சி பட்டியில் அடைச்சிரு. கையால் நாகப்பாம்பு பிடிச்சி பட்டியில் அடைச்சிரு. நாகை நாகப்பட்டினம். நெக்ஸ்ட்டு புதுவை புதுச்சேரி. புதுச்சேரி புதுச்சேரியில் புதுவை வைனா சேர்த்து வைக்கிறது. புதுச்சேரினா நியூ கப்புள்ஸ் தான் போவாங்க. ஸோ புதுச்சேரியில் புது ஜோடிகளைனா சேர்த்து வை, வைன்னு வரும். புதுச்சேரியில் புது ஜோடிகளை சேர்த்து வை, புதுவை புதுச்சேரி. நெக்ஸ்ட்டு குடந்தை குடமூக்கு கும்பகோணம். தை வந்திருக்கு. தை மாதம் கும்பகோணம் போனேன் குடை வாங்குறதுக்கு, அதுவும் மூக்கு வச்ச குடை வாங்குறதுக்கு. தை மாதம் நான் கும்பகோணம் போய் மூக்கு வச்ச குடை வாங்கினேன். குடந்தை குடமூக்கு கும்பகோணம். நெக்ஸ்ட்டு நெல்லை நெல்லை திருநெல்வேலி. லை வந்திருக்கீங்க, லை பண்ணுறது பொய் சொல்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ திரு வந்து நெல்லுக்கு வேலி போடுறேன்னு லை பண்ணிட்டான். திரு வந்து நெல்லுக்கு வேலி போடுறேன்னு லை பண்ணிட்டான். நெல்லை திருநெல்வேலி. முக்கூடல் சீவலப்பேரி நெல்லை, இது நம்மளுக்கு தெரிஞ்ச பேர் தான். நெக்ஸ்ட்டு சேரலாம் சேலம். சேலத்து பீப்புள் கூட சேரலாம் சேரலாம், சேலத்து மக்கள் கூட சேரலாம். நெக்ஸ்ட்டு தர்மபுரம் தாம்பரம். தர்மபுரம் தாம்பரம். தர்மபுரம் தாம்பரம்.
வெண்கல்லூர் பெங்களூர். வெண்கல்லூர் பெங்களூர். பெங்களூரில் இருக்கவங்கன்னா வெள்ளையாக இருப்பாங்க, கல் குடிப்பாங்க. பெங்களூரில் இருக்கவங்க வெள்ளையாக இருப்பாங்க, கல் குடிப்பாங்க. வெண்கல்லூர் பெங்களூர். பொழிலாட்சி பொள்ளாச்சி. பொழிலாட்சி பொள்ளாச்சி. அடுத்தது திருநல்லூர் அறுவை அருப்புக்கோட்டை. திருநல்லூர் அறுவை அருப்புக்கோட்டை. வெயின்னு வந்திருக்கு. நல்ல அருவாளா அருப்புக்கோட்டையில் வெய். நல்ல அருவாளா அருப்புக்கோட்டையில் வெய். வைன்னு வரும். வை. நல்ல அருவாளா அருப்புக்கோட்டையில் வை. நெக்ஸ்ட்டு திருச்சூர் திருச்சுரம் திரிசூலம். ஜுரம், திருக்கு ஜுரம் வந்துருச்சு, நல்லா சுர்ருன்னு ஜுரம் அடிக்குது. அதனால் திரிசூலம் வந்து கலந்து சாப்பிடு. திரிசூலம் கலந்து சாப்பிடு. திருக்கு நல்லா ஜுரம் வந்துருச்சு, சுர்ருன்னு இருக்குது, திரிசூலம் கலந்து சாப்பிடு. மதுரை ஆலவாய் மதுரை. மதுரைனா மது குடிக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மது குடிக்கிறவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க. மதிரை. ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி அவங்கள பற்றி பேசுவாங்க. மது குடிக்கிறவங்கள மதுரை யாரும் மதிக்க மாட்டாங்க. மதிரை. ஆளாளுக்கு அவங்களுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. ஆலவாய் மதிரை ஆலவாய் மதுரை. நெக்ஸ்ட்டு உகுநீர்கல் புகை நட்கள் ஒகேனக்கல். ஒகேனக்கல்னால் இந்த ஃபால்ஸ் இருக்கும், அதில் போய் குளித்தோம்னா நம்மளோட தலையில் உள்ளுக்குள்ளே நல்லா நீர் புகுந்துக்கும். அதனால் புகை போடுவாங்களா தலைக்கு குளிச்சுட்டு வந்தால் புகை வந்து நல்லா போடு, தலைக்கு உள்ளே ஃபுல்லாக நீர் போயிருக்கும், புகை நல்லா போடு ஒகேனக்கல்லில் போய் குளிச்சுட்டு வந்தா. நெக்ஸ்ட்டு கசத்தியாறு கயத்தாறு. கசத்தியாறு கயத்தாறு. கயத்தை வந்து ஆற்றுல போய் நல்லா கசக்கு. கயிறை வந்து ஆற்றுல போய் நல்லா கசக்கு. சோளிங்கர் சோழலிங்கபுரம். சோழி ட்ரெஸ் இருக்குங்களா, சோழி ட்ரெஸ் போட்டு சோழன் கட்டின லிங்கபுரத்துக்கு போனாங்க. சோழி ட்ரெஸ் போட்டுட்டு சோழன் கட்டின லிங்கபுரம் கோயிலுக்கு போனாங்க. அடுத்தது தவத்துறை லால்குடி. லாலு குடிச்சிட்டு தவம் பண்ணார். லால் குடிச்சிட்டு தவம் பண்ணார். லால் குடிச்சிட்டு தவம் பண்ணார். நெக்ஸ்ட்டு திருச்செங்கோடு திருக்கொடி மாட செங்குன்றூர் திருச்செங்கோடு. திருக்கொடி மாட செங்குன்றூர் திருச்செங்கோடு. செங்குன்றூருங்கிற ஊரில் கொடிமாடத்துக்கு திரு வந்து செங்கல்லே கோடு போட்டான். செங்குன்றூரில் இருக்கிற கொடிமாடத்துக்கு திரு வந்து செங்கல்லே கோடு போட்டான். திருக்கொடி மாட செங்குன்றூர் திருச்செங்கோடு. நாலுக்கோட்டை சிவகங்கை. நாலுக்கோட்டை சிவகங்கை. நம்ம நாலு கடல் தாண்டி வந்தோம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நாலு கோட்டை தாண்டி சிவனை பார்க்க கங்கை வந்தாங்க. நாலு கோட்டையை தாண்டி சிவனை பார்க்க கங்கை வந்தாங்க. நாலு கோட்டை சிவகங்கை. நெக்ஸ்ட்டு பல்லவன் தாங்கல் பழவந்தாங்கல். பல்லவன் பஸ்ஸு பழம் வந்தால் தாங்காது. பல்லவன் பஸ்ஸு பழம் வந்தால் தாங்காது. பல்லவன் தாங்கல் பழவந்தாங்கல். திண்டீஸ்வரம் திண்டுக்கல்.
திண்டீஸ்வரம் திண்டுக்கல். திண்டீஸ்வரம் திண்டுக்கல். ஈஸ்வரன் கோயிலில் கல் சாப்பிட்றாங்க, அதனால் திட்டு வாங்குறாங்க. ஈஸ்வரன் கோயிலில் கல் சாப்பிட்றதுக்கு திட்டு வாங்குறாங்க. ஈஸ்வரன் கோயிலில் கல் சாப்பிட்றதுக்கு திட்டு வாங்குறாங்க. திண்டீஸ்வரம் திண்டுக்கல். நெக்ஸ்ட்டு திரு சீரலைவாய் திருச்செந்தூர். திருச்செந்தூர் கடல் வந்து அலை சீராக வந்துகிட்டே இருக்கும்லங்க. திருச்சீரலைவாய் சீரான அலை வரும். எங்கேனா திருச்செந்தூரில். திருச்செந்தூரில் சீரான அலை வரும். திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம். நெக்ஸ்ட்டு தில்லை சிதம்பரம். லை லை வந்திருக்கு பாருங்கள். தில் இருந்தால் லை பண்ணு சிதம்பரத்துக்கிட்ட. தில் இருந்தால் லை பண்ணு சிதம்பரத்துக்கிட்ட. திருமறைக்காடு வேதை வேதாரண்யம். தை வந்திருக்கு. தை தை மாதம் ஆனால் வேதா காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருவா. தை மாதம் ஆனால் வேதா காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருவா. திருமறைக்காடு வேதை வேதாரண்யம். புலிக்காடு பழவேற்காடு. புலி இருக்கிற காட்டில் பழமெல்லாம் வேர்த்து போயிடும். புலி இருக்கிற காட்டில் பழமெல்லாம் வேர்த்து போயிடும். புலிக்காடு பழவேற்காடு. புளியங்காடு திந்திரிணிவனம் திண்டிவனம். புளியக்காட்டில் போய் திருதிருன்னு முழிச்சா திட்டு வாங்குவாங்க. திட்டுவாங்க நல்லா. புளியங்காட்டில் திரு திருன்னு முழிச்சின்னா திட்டுவாங்க. புளியங்காடு திந்திரிணிவரம் திண்டிவனம். திண்ணனூர் திருநின்றவூர். திண்ணையில் நின்றுட்டே இருக்காங்க. திண்ணையில் நின்றுட்டே இருக்காங்க. திண்ணனூர் திருநின்றவூர். அடுத்தது வெற்றிலை குண்டு வத்தலை குண்டு. வெற்றிலையில் வந்து வத்தல் குண்டு குண்டாக போட்டாங்க. வெற்றிலையில் வத்தல் குண்டு குண்டாக போட்டாங்க. வெற்றிலை குண்டு வத்தலை குண்டு. பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை. பழம் வந்து முதிர்ந்துச்சுன்னா மரத்துலேருந்து கீழே உதிர்ந்துரும் இல்லைங்க, அதுதான் பழமுதிர்ச்சோலைனா பழம் முதிர்ந்து போனால் பழம் வந்து உதிர்ந்துரும், கீழே வந்து உதிர்ந்துரும். முதுகுன்றம் பழமலை விருத்தாச்சலம். முதுமையாக இருக்கிறவங்க குன்று மாதிரி குன்றில் வந்து பழத்தை வந்து மலை மாதிரி குவிச்சு வச்சுருந்தாங்க வர விருந்தினருக்காக. முதுமையானவர்கள் குன்றில் பழத்தை வந்து மலை மாதிரி குவிச்சு வச்சுருந்தாங்க வரப்போகிற விருந்தினருக்காக. முதுகுன்றம் பழமலை விருத்தாச்சலம். ராஜராஜேஸ்வரம் ராராசுரம் தாராசுரம். ராஜராஜேஸ்வரியும் தாராவுக்கும் ஜுரம் வந்துருச்சு, ஏன்னா ராரா பாட்டை கேட்டு. ராஜராஜேஸ்வரிக்கும் தாராவுக்கும் சுரம் வந்துருச்சு, ஏன்னா ராரா அந்த பாட்டை கேட்டு. குவளபுரம் கோலார். கோலமாவு வந்து நம்ம குவளையில் தானே வச்சுருப்போம். கோலமாவை குவளையில் வச்சுருப்போம். அதனால் குவளபுரம் கோலார். நெக்ஸ்ட்டு பெரம்பூர் பெரம்பூர் பெரம்பூர். பிரம்மாவுக்கு பெரம்புலே பூரி செய்கிறாங்க. பிரம்மாவுக்கு பெரம்புலே பூரி செய்கிறாங்க. மோப்பூர் முகப்பூர். நாய் வந்து முகத்தை தான் மோந்து போக்கும், அதனால் மோப்பூர் முகப்பூர். திருவெற்றியூர் திருவெற்றியூர் வருது. எழுமூர் எழும்பூர். 7 நாளும் அந்த மூர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த 7 நாளும் மூர் மார்க்கெட்டில் எந்திரிக்கிறப்பே நம்மளுக்கு பூரி கிடைக்கும். 7 நாளும் மூர் மார்க்கெட்டில் எழுந்திருக்கிறப்பே பூரி கிடைக்கும். அல்லிக்கேணி திருவல்லிக்கேணி. கயப்பாக்கம் கல்பாக்கம். கயல் மேலே கல் போட்டாங்க. கயல் மேலே கல் போட்டாங்க.
பன்னுருட்டி பண்ருட்டி, இந்த நூ மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. பன்னுருட்டி பண்ருட்டி. குமரினா கன்னியாகுமரி தெரியும். கோடைனா கொடைக்கானல் தெரியும். கோடை கொடைக்கானல். மணவை மணப்பாறை. மணப்பாறை. மணமகளுக்கு பாறை மேலே மனைவை மனைவை. மணமகளுக்கு பாறை மீது மணவை. நெக்ஸ்ட்டு பரம்பை பரமக்குடி. பை பை வந்திருக்குங்களா? பையில் வந்து பரம வச்சிரு. பரம்பு இருக்குல்ல, பரம்பு, அதை வந்து பையில் போட்டு வச்சிரு. பரம்பை பரமக்குடி. சங்கை சங்கரன் கோயில். ஈஸ்வரன் கோயிலில் வந்து சங்கு வந்து கையில் தானே ஊதுவாங்க. அதுதான் சங்கரன் கோயில்னால் ஈஸ்வரன் கோயிலில் சங்கு வந்து கையில் ஊதுவாங்க. சங்கை சங்கரன் கோவில். வண்ணை வண்ணாரப்பேட்டை. வெண்ணெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேட்டையில் வண்ண வண்ணமாக வெண்ணெய் விற்கிறாங்க. பேட்டையில் வண்ண வண்ணமாக வெண்ணெய் விற்கிறாங்க. Thank you.